ஓம் சக்தி தாயே போற்றி. நீ நல்லது நினைத்தால் இந்த தாயின் ஆசீர்வாதத்தில் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். இந்த பதிவின் மூலம் உன் வாழ்க்கையை மாற்ற வந்திருக்கின்றேன். இந்த நிமிடத்திலிருந்து இந்த அம்மாவின் வாக்கினை கேட்டால் உன் கர்ம வினைகள் அத்தனையும் நீங்கும். என் தங்க குழந்தையே, இன்று உன் அம்மா உனக்கு ஒரு முக்கியமான செய்தியைத்தான் சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இன்று உன் அம்மா உனக்கு உன் மீது கடுமையான கோபத்தில் வந்திருக்கின்றேன். அம்மா, எனக்கான ஆறுதலை நான் உங்களிடத்தில் தேடி வரும்பொழுது இப்படி என் மீது கோபம் கொண்டதாக சொல்கின்றீர்களே என்று கேட்கின்றாயா என் தங்கமே? அப்படி என் மீது என்ன கோபம், என்ன வருத்தம் என்று நீ கேட்கின்றாயானால், இந்த அம்மா காரணம் இல்லாமல் உன் மீது கோபப்பட மாட்டேன் என்பது உனக்கு நன்றாக தெரிந்த விஷயம்தானே என் செல்ல பிள்ளையே. என்னுடைய கோபத்திற்கு இன்று மிகப்பெரிய காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய மனது எப்பொழுதுமே இளகிய மனதாக இருக்கின்றது. அதுவும் இரக்கம் கொண்ட மனதாக இருந்து கொண்டிருக்கின்றது. இதற்குத்தானா என்னிடம் கோபம் கொள்கின்றாயா என்று கூட நீ நினைக்கலாம். என் செல்ல பிள்ளையே, நீ இளகிய மனதோடு இருப்பதும் இரக்கம் கொண்ட குணத்தோடு இருப்பதும் நல்லதுதான். ஆனால் அதனை நீ எல்லோரிடத்திலும் காண்பிப்பது உனக்கு நீயே குழி தோண்டி புதைத்து கொள்வதை போன்றது என்பதனை நீ எப்பொழுதுதான் புரிந்து கொள்ளப் போகின்றாய் என்பதுதான் உன்மீது இந்த அம்மாவிற்கு தெரியவில்லை. என் பிள்ளையே, உன்னுடைய மனது இளகியதாக இருப்பது தவறு கிடையாது. ஆனால் சிலர் உன்னை அவர்களின் சுயநலத்திற்காக பயன்படுத்தி கொள்கின்றார்கள். அவர்கள் உன்னிடத்தில் நல்லவர்கள் போல நடித்து கொண்டும் உன்னுடைய மனதினை ஏமாற்றி பலன்களை எல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு உன்னை காயப்படுத்தவும் அவர்கள் தயங்க மாட்டார்கள் என்பதைத்தான் உன்னிடத்திலே எச்சரிக்கையாக இதை நான் சொல்லிவிடுகின்றேன். அது மட்டுமல்ல என் செல்ல குழந்தையே, அவர்களுடைய நடிப்பு எதற்காக தெரியுமா? அது எல்லாமே அவர்களினுடைய சுயநலத்திற்காக மட்டும்தான். அது மட்டுமல்ல, தன்னுடைய சுயநலத்திற்காக நிறைய பேர் உன்னை எப்பொழுதும் பயன்படுத்தி கொண்டுதான் செல்கின்றார்கள். அதுவும் உன்னிடத்திலே உன்னை போன்ற நல்லவர்கள் யாருமே கிடையாது. உன்னை போன்ற நல்ல குணங்கள், நல்ல இலகிய மனம் இந்த உலகத்தில் யாருமே கிடையாது என்று சொல்லிவிட்டாலே போதும். அந்த நேரத்தில் உனக்கு எங்கிருந்துதான் அத்தனை உற்சாகம் பிறக்கின்றதோ தெரியவில்லை. இவர்களிடத்தில் நீ வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் ஏமாந்து கொண்டுதான் இருக்கின்றாய். அது மட்டுமல்ல, உன்னிடத்திலே அவர்களுக்கு எதுவும் இல்லாதது போல இன்னமும் நடித்து கொண்டு இருக்கின்றார்கள். நடிப்பு என்பது எது உண்மை எது இன்னமும் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். நடிப்பு என்பது எது உண்மை எது பொய் என்று கூட தெரியாமல் என் பிள்ளையே, நீ அவர்களுக்கு மத்தியில்தான் இன்னமும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். என் செல்ல பிள்ளையே, இப்பொழுது இந்த அம்மா உன் மீது கோபம் கொண்டதற்கு அதி முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? நீ யாருக்கு விழுந்து விழுந்து உதவிகளை எல்லாம் செய்தாயோ அவர்களாலேயே யார் பின்னால் நின்று கொண்டு நீ ஆறுதலாக பேசி கொண்டிருந்தாயோ அவர்கள் உன்னை பற்றி என்ன பேசி கொண்டிருக்கின்றார்கள் என்று உனக்கு தெரியுமா? உன்னை ஒரு ஏமாளி என்றும் அவர்களுக்கு தேவை என்றால் மட்டும் எந்த நேரத்திலும் உன்னை பயன்படுத்தி கொண்டு பயன்பெறலாம் என்றும் இவர்கள் உன்னை போல ஏமாளி இங்கு யாருமே கிடையாது என்றும் உன்னை பற்றி அங்கே வசைவாடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த பேச்சு எல்லாம் உனக்கு தேவைதானா என் செல்ல பிள்ளையே? நீ எல்லோருக்கும் நல்லதைத்தான் நினைக்கின்றாய். எல்லோருமே நன்றாக இருக்க வேண்டும் என்றுதான் எல்லா விஷயங்களையும் நீ செய்கின்றாய். ஆனால் மற்றவர்கள் அப்படி நினைக்கவில்லையே. நீ நன்றாக இருக்க வேண்டும் என்று யாரும் ஒரு பொழுதும் நினைப்பது இல்லை. என் தங்கமே, இப்படி இருக்கின்ற இந்த சூழ்நிலையில் நீ எப்படி இவர்களோடு வாழப்போகின்றாய் என்பது எனக்கு சுத்தமாக புரியவில்லை. இவர்களின் நட்பினை நீ ஒரு பொழுதும் நம்பிவிடாதே. இவர்களோடு சேர்ந்து என்ன செய்ய போகின்றாய்? வாழ்க்கையில் என்னவெல்லாம் மாற்றங்கள் நடக்கப் போகின்றது என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இதையெல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். தானங்களையும் அதிகமாக நீ வழங்க வேண்டும். அந்த அவசிய தேவைகள் கூட நிறைவேற்ற முடியாமல் இருப்பவர்கள் மனதிலே எந்த ஒரு எதிர்பார்ப்புகளும் இருக்காது. உனக்கும் அவர்களிடத்தில் எந்த எதிர்பார்ப்புகளும் இருந்து விடாது. உதவிகளை நீயாக சென்று செய்துவிட்டே இருக்கலாம் என் தங்க குழந்தையே. மாறாக எல்லா விதமான விஷயங்களையும் உன்னிடத்திலே நடித்து கொண்டு இருப்பவர்களிடம் நீ எப்பொழுதுமே ஏமாந்து நிற்காதே என் தங்கமே. நான் உன்னை பலமுறை தேடி வந்து கொண்டேதான் இருக்கின்றேன். இந்த ஒரு முறை இந்த விஷயத்தை உனக்கு எப்படியாவது உணர்த்திவிட வேண்டும் என்றுதான் உன் அம்மா நான் இதையெல்லாம் உன்னிடத்திலே பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் செல்ல குழந்தையே, ஏதோ ஒன்று தவறாக இருக்கின்றது என்று நம் முன்னால் சொல்லும் பொழுது இவர்கள் பின்னால் எதையோ பேசிக்கொண்டு சிரித்து கொண்டும் இருக்கின்றார்கள்.
என்ற உணர்வும் ஏற்பட தொடங்கிவிட்டது. இந்த உணர்வினை அப்படியே கொண்டு அவர்கள் மீது இருக்கின்ற எண்ணங்கள் என்னவென்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, முதலில் நீ ஒரு விஷயத்தை நன்றாக உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் இவர்களின் உறவு வேண்டும், நட்பு வேண்டும் என்று நீ சொல்வாயானால் அதற்கு மேல் எந்த ஒரு விஷயத்திலுமே நீ என்னிடத்திலே உதவிகளை நாடக்கூடாது. இதற்குத்தான் உன் அம்மா நான் உன் மீது இப்பொழுது கோபப்படுகின்றேன் என்பதனையெல்லாம் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நீ வாழ்க்கையில் அதிகமாக கஷ்டப்படுகின்றாய், அதிகமாக வேதனைப்படுகின்றாய், அதிகமாக காயப்படுகின்றாய், மிக பெரிய வேதனைகளை எல்லாம் சுமந்து நிற்கின்றாய். இந்த வாழ்க்கையில் உன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக ஏகப்பட்ட மிகப்பெரிய வேதனைகளை எல்லாம் நீயாகவே சந்தித்திருக்கின்றாய். இந்த வாழ்க்கையை காவலி கொள்வது ஏகப்பட்ட போராட்டங்களை நீ அனுபவித்து கொண்டிருப்பது, இது எல்லாவற்றையும் இனி கூடிய விரைவில் மாறப்போகின்றது. இவையெல்லாம் உனக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய தருணங்களாக மாறி உனக்கு என்றென்றுமே உற்சாகத்தை கொடுத்து கொண்டேதான் இருக்கப் போகின்றது. என் செல்லமே, இந்த நேரத்தில்தான் உன்னை சுற்றி சூழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும் பொழுது அங்கே ஒருவர் நன்றாக இருந்துவிட்டால் மற்றவர்களுக்கு அது பிடிக்காது அல்லவா? அதனால்தான் கொடுப்பதற்கு என்றே ஒரு கூட்டம் இருந்தாலும் கெடுப்பதற்கு என்றே ஒரு கூட்டம் நிச்சயமாக உன்னை சுற்றி இருக்கும். அதுவும் நம்மை பற்றி அவர்கள் அங்கே பேசிக்கொண்டுதான் இருக்கின்றார்கள். இது போன்ற நபர்களை எல்லாம் என்றும் உன் வாழ்க்கையில் நீ இடம் கொடுத்து அமர வைக்க கூடாது. அவர்கள் உன்னை ஏமாளியாக மாற்றுவதற்கு ஒவ்வொரு நாளும் முயற்சிகளை செய்து கொண்டேதான் இருக்கின்றார்கள். இத்தனையும் உன் அம்மா நான் உன்னிடத்திலே மூச்சடைக்கும் வரை பேசிக்கொண்டிருக்கின்றேன். உனக்கு தீங்கு நினைக்கின்றவர்களும் என்னுடைய பார்வையிலிருந்து ஒரு பொழுதும் தப்பித்து விட முடியாது. அது மட்டுமல்ல, யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டு அவர்களுக்கும் நீ உதவிகளை செய்தாயானால் நிச்சயமாக அதற்கான பலனானது உனக்கு கிடைக்கும். உன்னுடைய சந்ததிகளுக்கும் நிச்சயமாக வந்து சேரும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதனால் நீ எந்த ஒரு விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதை ஆராய்ந்து பார்த்து செய்ய வேண்டும். காரணம் இல்லாமல் எந்த ஒரு உதவிகளையும் நீ செய்து எந்த ஒரு அவப்பெயரையும் நீயாக தாயாக தானாக நீ பெற்றுக்கொள்ளாதே. என் தங்க குழந்தையே, உன்னை தேவைக்கு பயன்படுத்துபவர்கள் நிச்சயமாக உனக்கு என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். எனவே அவர்களிடத்திலிருந்து நீ விலகி இருக்க வேண்டும். அவர்களினுடைய அன்பினை நீ சரியாக அடையாளம் கண்டு அதற்கு தகுந்தது போல நடந்து கொள்ள வேண்டும். என் தங்க குழந்தையே, அவர்கள் நடப்பதை வைத்தே அவர்களின் உண்மையான குணம் என்ன என்பதனை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
இருந்தும் நீ இனிமேலும் இப்படி இருந்தாயானால் நிச்சயமாக உன் வாழ்க்கை ஆபத்தை நோக்கி மட்டும்தான் போகும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்க குழந்தையே, இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றென்றைக்குமே முழுமையாக கிடைத்து கொண்டுதான் இருக்கும். நீ எதை நினைத்தும் கவலைப்பட்டு கொண்டிருக்காதே. உன்னுடைய நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி, ஓம் ஆதிபராசக்தி.